மைக்கேல் ஹார்ட் என்ற பிரபல எழுத்தாளர் அவர் அலசி ஆராய்ந்து எழுதிய புக்கு தான் த 100 மாமனிதர்கள் 100 பேர் என்ற புத்தகம். எழுதி முடித்த அவர் லண்டனில் ஒரு உரை ஒன்று நிகழ்த்துகிறார். நீண்ட வாதம், கடும் விமர்சனங்களுக்கு பிறகு முதலிடத்தை பிடித்த தலை சிறந்த ஆளுமையை பற்றிய ஒரு அற்புதமான தகவலைத்தான் அவர் பதிவு செய்கிறார். நீங்கள் ஆட்சேபிக்கக்கூடிய அந்த மாமனிதர் இருக்கிறாரே, ஒரு நாள் மக்கா என்ற சிறிய கிராமத்தில் தெருக்கல்ல எல்லாம் தான் வந்த நோக்கம் தார்மீக பண்பாடுகளை முழுமைப்படுத்தத்தான் என்றார். அதாவது மனைவி, தோழர், ஒரு சிறுவன் என 3 பேர் மாத்திரம்தான் அவர் சொன்னதை முதல்ல என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டார்கள், நம்பினார்கள். இப்போ 1400 வருடங்கள் கடந்தும் கூட அவரை நம்பும் 200 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவரை ஏற்பவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டிருக்கே தவிர குறைந்த பாடில்லை. அவர் பொய்யராக இருக்க வாய்ப்பும் இல்லை. ஏன்னா ஒரு பொய் 1400 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ வாய்ப்பே இல்லை. இவ்வளவு நீண்ட காலமாக 200 கோடிக்கும் அதிகமான மக்களை ஏமாற்ற ஒருவராலும் முடியாது என்று சொல்லிவிட்டு முஹம்மது நபிகளை பற்றி ஒரு பதிவிடுகிறார். இந்த மனிதரின் வரலாற்றை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் இந்த மண்ணுலகம் கண்ட தலை சிறந்த தலைவர் ஆளுமை முஹம்மது தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று முடிக்கிறார்.